வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து தயிர் வடை தான் செய்ய போகிறோம். இது மாதிரி நான் உளுந்து வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற வச்சு நல்லா ஐஸ் வாட்ரு போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் மிக்சியில் அரைக்கிறதுனால ஐஸ் க்யூப் போட்டு தான் நான் அரைக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த உளுந்தை மிக்சியில் சேர்த்துருவோம். தயிர் வடைங்கிறதுனால நம்ம வடையில் வெங்காயம்லாம் சேர்க்க போகிறதில்ல. அதனால இதில் வந்து காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் அப்படியே ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு துண்டு இஞ்சி இதை சேர்த்து கொஞ்சம் ஐஸ் க்யூப் போட்டு நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வடையெல்லாம் தட்டி போட்டு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. திருப்பி போட போகிறேன். இது மாதிரி தான் குட்டி குட்டியாக கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கோங்க, ரொம்ப பெருசாக போடாதீங்க. இதுவே நல்லா உப்பிட்டு வருது பாருங்கள், சின்னதாக போட்டதே. இதெல்லாம் நான் எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ நம்ம வடையெல்லாம் எல்லாம் செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த எண்ணெயோடு இருந்ததுன்னா நமக்கு வந்து தயிர் வந்து உஞ்சாது. அதனால் சும்மா அப்படியே இந்த தண்ணியில் அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே லைட்டாக புழிஞ்சு விட்டுக்குங்க. ரொம்ப அழுத்தி புழிஞ்சிடாதீங்க. இதை நான் அதை மாதிரி நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். தயிரை எடுத்து நல்லா ஒரு கரண்டியால் இல்லைனா விஸ்கால வச்சு நல்லா அது மாதிரி கலந்து விட்டுக்குங்க. திப்பி திப்பியாக இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நான் இந்த அளவுக்கு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துப்போம். இது இப்போ அப்படியே இருக்கட்டும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சும்மா அப்படியே போட்டுக்குங்க. கொஞ்சம் மல்லி, கேரட் கொஞ்சம். இது இப்போ அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு போட போகிறேன். வாணல் வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் போது கடுகு. தயிர் வடைக்கு வந்து தாளிப்புலாம் போட மாட்டாங்க. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் செய்கிறேன். அதனால் ஒரு தாளிப்பு சேர்க்குறேன். அதில் கடுகு பொரிஞ்சதும் வரமிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் சாரி சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். இப்போ இதை பொரிச்சதை இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்து இப்போ அதை நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம சால்ட்டு சேர்க்கலை, இதில் இப்போ சால்ட்டு. இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இது அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிட்டுது. இப்போ இதில் நம்ம வடையை சேர்த்துருவோம்.
இது வந்து கொஞ்சம் வடையில் நல்லா ஊறி உஞ்சி இழுத்ததும் கொஞ்சம் திக்காக ஆகிடும். அது நமக்கு ரொம்பவும் திக்காக இருந்ததுன்னா தயிர் வந்து அப்புறம் இது ஊறாது. அதனால தான் வடையில் இப்போ இது வந்து நல்லா ஊறி இருக்கும். இப்போ தயிர் வடை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பெங்காலியில் வந்து கத்திரிக்காய் போட்டு இதில் செய்வாங்க. கத்திரிக்காயை வந்து மசாலா சேர்த்து அதை நல்லா மீன் வறுக்கிற மாதிரி வறுத்து அதை வந்து இதை மாதிரிலாம் ரெடி பண்ணிவிட்டு அதில் இந்த கத்திரிக்காயை சேர்ப்பாங்க. நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா த வடையை சேர்த்துருக்கேன். இது மேலே காரா பூந்தி. இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக நான் செஞ்சுருக்கேன். தயிர் வடைங்கிறது வேறு, இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன். அவ்வளோதான், டிஃப்ரெண்ட்டான முறையில் தயிர் வடை ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிடும்போது நல்லா காரசாரமாகவும் இருக்கும், நல்ல ஒரு புளிப்பு காரம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ தயிர் வடை ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஊர் ஸ்டைல் இல்லை இது, நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக என்னோடய ஸ்டைலில் இது நான் செஞ்சுருக்கேன். இது இந்த தயிர் வடை சாப்பிடும்போது நல்லா கார சாரத்தோடு நல்லா காரா பூந்தியோடு அப்படியே மொறு மொறுன்னு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா இந்த தயிரில் ஊறி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த தயிரோடு வச்சு அப்படி அப்படியே சாப்பிடும்போது நம்ம ஊறினது பிறகு ஒரு இலையில அப்படியே நம்ம அதோட எடுத்து வச்சு சாப்பிடும்போது அதுவும் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.